அப்படி என்னப்பா சாதிச்சிட்டாங்க திமுக அரசு இந்த ரெண்டு வருஷத்துல?
ரெடியா? ஸ்டார்ட் பண்ணலாமா? இந்தியாவின் பொருளாதாரத்துக்கு ஒன்பது விழுக்காடு பங்கை தருகிறது தமிழ்நாட்டின் பொருளாதார வளம். ஒட்டுமொத்த இந்தியாவின் வளர்ச்சி ஏழு புள்ளி இருபத்தி நாலு விழுக்காடாக இருக்கும்போது தமிழ்நாட்டின் வளர்ச்சியானது எட்டு புள்ளி ஒன்பது விழுக்காடாக உயர்ந்துள்ளது. இந்திய அளவில் பணவீக்கமானது ஆறு புள்ளி ஆறு ஐந்து விழுக்காடாக இருக்கும்போது தமிழ்நாட்டில் அது ஐந்து புள்ளி ஒன்பது ஏழு விழுக்காடாக குறைந்துள்ளது. ஏற்றுமதி தயார் நிலை குறியீட்டில் இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது. மின்னணு பொருட்கள் ஏற்றுமதியில் முதலிடம் வகிக்கிறது. தொழில் முதலீட்டுக்கு உகந்த மாநிலமாக பதினான்காவது இடத்தில் இருந்த தமிழ்நாட்டை மூன்றாவது இடத்திற்கு உயர்த்தியுள்ளோம். இப்படி இன்று முழுவதும் என்னால் பட்டியலிட்டுக் கொண்டே இருக்க முடியும், ஆனால் நேரம் போதாது. இந்த சாதனைகளுக்கெல்லாம் மகுடம் சூட்டுவது போல் ஒரு சாதனை இருக்கிறது. நமது ஆட்சியில் தமிழ்நாடு அனைத்து வகையிலும் வளர்ந்து வருவதை பார்த்து நம் இன எதிரிகளுக்கு பொறாமையும் கோபமும் வருகிறது அல்லவா? அதுதான் திராவிட மாடல் ஆட்சியின் மாபெரும் சாதனை.
எதிர்.